நான் இயேசுவின் போர் வீரன், என் இந்தியாவை காப்பாற்றும் போர் வீரன்.
இயேசுவின் போர் வீராங்கனை நித்யா, பெரம்பலூர். வரும்போது ஃபோர்ஸ் பண்ணி தான் என் வீட்டுக்கார் கொண்டு வந்து விட்டாங்க இங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு நாள் பாதி பேத்துக்கு ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாருமே உற்சாகமாயிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு பரலோக நீதிமன்றத்துல நமக்கு வந்து கோர்ட் இங்க ரியலா இருக்க மாதிரி பரலோக நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு, அதையும் சொல்லி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாழ்க்கைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு பயனுள்ளதா இருக்கும். வந்து பாருங்க, எல்லாத்துக்கும் என்னன்றது புரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வரும்போது எத்தனை வருஷமா அந்த பெயின் இருந்துச்சுன்னு எனக்கே தெரியல. முதுகுல பெயின் இருக்கு எனக்கு. நான் உட்காந்துட்டு இப்படி இப்படின்ட்டு தான் இருப்பேன். இன்ன வரலும் நான் டெஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன், எனக்கு வலி இருக்கா இருக்கான்னு. ஆனா வலி இப்ப இல்ல சுத்தமா. Praise the Lord.
First, praise the Lord.
அப்புறம் ஆஹ் நான் கேட்டுட்டு இருந்தது என்னன்னா, ஏசப்பா எனக்கு வந்து விஷன் இதெல்லாம் எனக்கு வேண்டாம், அதுல எனக்கு அந்த அளவுக்கு இது இல்ல, நீங்க அப்புறம் கொடுங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் உங்க சத்தத்தை கேட்கணும். அப்புறம் வந்துட்டு எனக்கு பைபிள்ல வந்து ஒரு சகோதரர் சொன்னாரு, ஆழமா அதுக்குள்ள போகணும்னு கேளுங்க சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்டேன். அப்புறம் வந்துட்டு எனக்கு பலத்தின் ஆவியை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த ஆஹ் நம்ம அபிஷேக விழா அப்பா முட்டி போட்டிருந்தப்ப கேட்டேன். அந்த நிமிஷத்துல சிஸ்டர் ப்ரேயர் பண்ணாங்க. நான் சொல்லி முடிச்சேன், அவங்க அந்த வார்த்தையை சொல்றாங்க, மகளுக்கு ஆஹ் அந்த பலத்தின் ஆவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அடுத்த செகண்ட் அவங்க சொல்றாங்க, நான் வாயால அறிக்கையிடுறது எதுவுமே வந்து பெற்றுக்கொண்டதாக அர்த்தம். நான் உணர்றேன் அதை. ஏசப்பா ஸ்தோத்திரம். மற்றவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும், உலக காரியங்கள் எதுவுமே வேணாம்ப்பா எனக்கு, என்னை எடுத்து பயன்படுத்துங்க, முழுசா உங்க கரத்துல நான் தாழ்த்துறேன் என்னைய அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒப்பு கொடுத்திருக்கேன். தேவன் பயன்படுத்துவார். ஸ்தோத்திரம். கர்த்தர்.